ஏல மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம அகோரி kalaiyarasan தம்பி அவளுக்கு தான். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டம்மா வந்து சில விஷயம் சொல்லியிருக்கு. அதை பற்றி தான் வந்து நான் பேச போகிறேன் அந்த வீடியோவில். அதாவது பார்த்தீங்கன்னா அகோரி kalaiyarasan அவர்கள் வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு தவறான மனிதர். அகோரிங்கிறதே ஒரு பொய்யான ஒரு வேஷமிட்ட வேடம் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வீட்டம்மா வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அவங்க அப்பா இறந்து இப்போ ஒரு 15 நாள் ஆகுது. 15 நாளாக எந்த வீடியோவும் அவரும் போடலை, இவங்களும் போடாமல் இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் பார்த்தா ஒரு சேனலில் அவங்க வீட்டம்மா தங்கச்சி praga போட்டிருக்காங்க வீடியோ. இப்படி என் கணவர் வந்து அகோரி வந்து kalaiyarasan வந்து போலியான சாமியார், பெண்கள் யாரும் அவர்கிட்ட வந்து பூஜைக்குன்னு வந்தாங்கன்னா அவரை வந்து தப்பான முறையில் இது பண்ணிடுவார் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து தங்கச்சி பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க, அகோரியா வந்து வேஷம் போட்டதே வந்து பணம் சம்பாதிக்க தான் அப்படிலாம் அந்த அம்மா பேசிகிட்டு இருக்காங்க சகோதரி praga அவர்கள். நான் என்ன சொல்கிறேன், குடும்ப பிரச்சனையை நீங்கள் முதல்ல ரோட்டுக்கு வீட்டுக்கு கொண்டு வராதிங்க, சரியா? உங்களுக்கு வந்து 3 குழந்தை இருக்குது சகோதரி. நான் உங்களுக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி நான் பேசுகிறேன். உங்களுக்கு ஒரு 3 குழந்தை இருக்குது. 2 பெண் குழந்தை, ஒரு பையன் இருக்காங்க. இந்த உலகத்தில் கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டி இப்போ பிள்ளைகள் இல்லாமல் புருஷன் இல்லாமல் தனியாக வந்து ஒரு பொம்பளையால் பெண்களால் வாழ முடியாது. அது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே பாசம் காட்டுறங்கிற பேரில் வந்து பொய்யா நடித்து உங்கள்கிட்ட இருக்க பணத்தையோ இல்லை வேறு ஏதாவது உங்கள்கிட்ட ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, அன்புங்கிற இதை பொய் சொல்லி. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எதுவும் நம்பாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க. முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கணவர் மனைவிக்குள்ளே 2 பேருக்கும் பிரச்சனை இருக்குன்னா நீங்களே பேசி தீர்த்து முடிவு பண்ணுங்கள். இல்லை ரொம்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்கு போய் அசிங்கப்படாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்க. அப்புறம் இந்த பதிவு கலை தம்பி உங்களுக்கு தான். நீங்கள் வந்து இந்த முடி கிடியெல்லாம் வெட்டிட்டு இந்த அகோரியா இல்லாமல் உங்கள் பேரே கலை, உங்களுக்கு ஒரு அருமையான கலை தொழில் இருக்குது, கலை திறமை இருக்குது, நிறைய அவார்டு கிவார்டெலாம் வாங்கியிருக்கீங்க. நீங்கள் நல்ல ஒரு வீடியோ கீடியோ போட்டு கலை திறமையில் உள்ள வீடியோ போடுங்க, சம்பாத்தியம் பண்ணுங்கள். ஏம்மா தங்கச்சி praga அண்ணனா சொல்லுதேன், நீங்கள் வந்து இப்படி சண்டை போட்டு ரொம்ப குடும்பத்தை கெடுத்து போகாதீங்க. 2 பேரும் ஒன்றா இருங்க. 2 பேரும் நல்ல வீடியோ போட்டு கப்புள் வீடியோ போடுங்க, இல்லை விழாக்கு வீடியோ போடுங்க, சாப்பாடு பொங்குற மாதிரி வீடியோ போடுங்க, இல்லை குழந்தைய வளர்க்குற மாதிரி வீடியோ போடுங்க. அப்படி வீடியோ போட்டு சம்பாத்தியம் பண்ணுங்கள். தயவுசெய்து சண்டை போட்டு 2 பேரும் கிடக்காதீங்க. அதுதான் என்னோடய கருத்து. எல்லோரும் சிரிச்சிட்டாங்க, இன்னும் சிரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் மேலே மேலே நீங்கள் இப்படி வீடியோ போட்டு சண்டை போட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன் கோர்ட்டுக்கு போகிறேன்னு கிடந்தீங்கன்னா பாவம், அவர் தாப்பம் இல்லாமல் இப்போ இருக்கார் கலை. நீங்கள் வந்து திருப்பி திருப்பி வெந்த புண்ணில் வேலை பாக்கி. நான் சொல்கிற பதிவு தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிக்கோங்க தங்கச்சி praga. அதனால் நீங்கள் வந்து தம்பி கலையோடு சேர்ந்து வாழ்ந்து திருப்பி அந்த பழைய பாரம்பரிய கலை நிகழ்ச்சி நடத்துங்க. மறுபடியும் அவார்டு வாங்க, வின் பண்ணி ஜெயிங்க. அதனால் அவர் அப்படி தப்பு பண்ணார் இப்படி தப்பு பண்ணாருன்னு போன கதையை விடுங்க, முடிஞ்சு போச்சு. அந்த கதையை திருப்பி திருப்பி பேசி அதில் ஒரு இது பிரயோஜனம் கிடையாது. நீங்களும் திருப்பி திருப்பி வந்து பேட்டி கொடுக்காதீங்க ஒவ்வொரு சேனலுக்கும். அவரும் கொடுக்க மாட்டார், பாவம் தாப்பா இழந்து அவர் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் தான் ஒரு ஆதரவாக இருக்கணும். அதனால் யாரும் அன்பு காட்டுதாங்க பாசம் காட்டுதான்னு சொல்லிட்டு போனாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, சரியா? அதனால் 3 குழந்தை இருக்குது, குழந்தைய பாருங்கள், குழந்தைக்கு உள்ள என்ன இதோ அதை பாருங்கள். நீங்கள் அவரோட சந்தோஷமாக இருங்க. அதனால் நன்றி, வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க நண்பர்களே.